ஹலோ மக்களே, welcome to reality couple vlogs. So நாளைக்கு காலையில் நம்ம வீட்டில் கிரஹ பிரவேசம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீட்டுக்கு எல்லா ரிலேட்டிவ்ஸும் வந்தாச்சு, அண்ணா சித்தி எல்லாமே வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை போய் சும்மா பார்த்துட்டு வர போகிறோம் இன்றைக்கி. அவ்வளோதான், இன்றைக்கி வேறு எந்த டாஸ்க்கும் இல்லை. என் ஃப்ரெண்டு வந்து மாலை கடைக்கு மாலை வாங்க போயிருக்கான், நில மாலைகள்லாம். ஸோ வந்தோடனே நாங்கள் அப்படியே இங்கேருந்து கிளம்பணும். ஸோ அதுக்காக எல்லாரும் வெயிட்டிங். ட்ரெஸ்லாம் பண்ணி ஓகே, ட்ரெஸ்லாம் பண்ணி கேதர் ஆகிடுச்சு ஒரு இடத்துல.
மாப்பிள்ளையோட கெட்டப்பு.
பிரியங்கா காஸ்டியூம் இதுதான் இன்னைக்கு. பின்னாடிலாம் எதுவும் கண்டுக்கக்கூடாது, அதெல்லாம் அயன் பண்ணுற மூட்டைகள் அப்படியே இருக்குது. எல்லாரும் இருக்கிறதுனால கொஞ்சம் கஜ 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 தான் இருக்குது வீடு. இந்த என் அண்ணா வீடு, என் அண்ணன் பாப்பா பையன் சித்தி, இன்னொரு என் பையன் வருணு, இந்த இங்கே ஒரு அண்ணி, இங்கே ஒரு அண்ணன், உள்ளே எல்லாம் கஜ கஜன்னு தான் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. மீதி நாளைக்கு வருவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், பார்க்கலாம். இன்னும் ஒருத்தன் மட்டும் காஸ்டியூம் மாற்றலை எங்கள் வீட்டில், அது இவன் தான்.
என்ன வேணும்?
கற்றுக்கிட்டே இருப்பான்.
இங்க வேணுமா? உள்ள வா, உள்ள வா, போலாம் வா.
யோசிச்சு யோசிச்சு ஏதாவது கேட்டுட்டு இருப்பான். பூச்சாண்டி
இந்த பூச்சாண்டி துரு.
சுத்து சுத்துன்னு சுத்துவாங்க, கேமரா சுத்தக்கூடாது. சரி வாங்க வாங்க, அவனை புடி புடி பண்ணி போறான்.
டேய்
எல்லாம் இதுவா கடிக்கிறது. தூக்கிடா.
என்னப்பா? ஏய் யாருப்பா?
வாங்க வாங்க. ஸோ கோழி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ நைட்டு திருஷ்டி கழிக்கணும். இல்லை இல்லை, ஓப்பன் பண்ண வேணாம், டேய் கம்முனு இரு, பறந்து போயிடும் அவங்க கோழி. வேணாம் வேணாம் வேணாம். ஓகே, இந்த இருக்க பொம்மை, என்னோட ட்ரெஸ் போட்டு ஒரு பொம்மை நிற்கிது, அதை கொண்டு போய் மூலையில் வச்சு மூச்சந்தில் வச்சு கொளுத்திடுவாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கான ப்ராசஸ். ஸோ இதுதான் நம்ம வீட்டோட அவுட் சைடு.
நீங்க வா.
இவன் வேற கதவை திறந்து திறந்து மூடிட்டு இருக்கிறான். இன்னையோட கதவு கலண்டு வந்துடுவான்.
கையோட கழட்டிடுவான் போலயே.
ஆமாம்,
இவனை நம்பி வீட்டுக்குள்ள ஸ்டெப்ஸ் வச்சது தப்புப்பா.
மாடிப்படி ஏறிக்கிட்டே இருப்பான், ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா.
ஸோ நைட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு சீக்கிரமே கிளம்பிட்டோம். மறுநாள் காலையில் சீக்கிரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லபடியாக இருக்கணும் எல்லாரும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு விளக்கு ஏற்றி அதை வீட்டுக்கு அணையாமல் எடுத்துகிட்டு போகணும். அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா காருக்குள்ளே ரோடு கொஞ்சம் மேலே கீழேன்னு பள்ளம் பள்ளமாக இருக்குதா, அதனால் அப்படியே 3 பேரும் நடந்து பொடி நடையாக வீட்டுக்கு வராங்க. இந்த வீதியில் லாஸ்ட்டில் தான் நம்ம வீடு இருக்குது.
அது லைட் எரியுதே.
எஸ், அந்த வீடு தான்.
ஒரு வீடு. அது.
இந்த விளக்கை வந்து அணையாமல் அப்படியே வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் சாமிகிட்ட கும்பிட்டுட்டு. ஸோ அது வந்து யூஸ்வலாக எல்லோரும் பண்ணுவாங்க சென்னை சைடு. ஸோ அதனால் அதே மாதிரி பண்ணுறோம் நாங்களும். எங்கள் ஐயர் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காரு.
காம் சுஸ்மிதாம் இரண்ய பிராகாரா முகத்தில் காம் சுஸ்மிதாம் இரண்ய பிராகாராம் காமிகோவக் பேஸ்ரியம் தந்தாந்தாரயமாம் கந்தசோப்ரீஹி அலங்கரணார்த்தம் ஹரித்ராசூரணம் ததாமி.
விடோங்கடி குடிச்சுக்கிட்டு.
வேஷ்டி போடுங்க, துண்டு போடுங்க கண்ணுட்டிக்கு. மோபாத்த சமஸ்த துர்கைத்தா சேத்துரஹ பரமேஸ்வரஹ பிரியத்தீர்த்தம். கையில் வச்சுங்க புஷ்பத்தை. வீட்டுக்காரன் பக்கத்தில் நில்லுங்க. அஞ்சு தலையில் கொட்டிங்க. சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயேத்து சர்விக்னோப உபசாந்தகே. உங்களுடைய கோத்திரம் சொல்லுங்க.
சிவகோத்திரம்.
சிவகோத்ரோத்போஷகே. உங்களுடைய நட்சத்திரம் சொல்லுங்க.
மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம் தனுசுராசோ ஜாதஸ்யாயாம் திருவாளர் பழனியப்பன் சர்மனாக அசிஸ்ட் எஜமானஸ்ய தர்மபத்தினுடைய நட்சத்திரம் சொல்லுங்க.
பழனியப்பன். பரணி நட்சத்திரம்.
அபவர நட்சத்திரம் மேசராசு ஜாதஸ்யா பிரியங்கா நாம்யாக பிரியங்கா பழனியப்பனுடைய குமாரன் சிரஞ்சீவனாக வருண் கிருஷ்ணன் சர்மனஹ.
வருண் கிருஷ்ணன்.
அப்படியே நிறுத்திக்கப்பா. வாப்பா வாப்பா.
தண்ணி வேண்டாம்.
மேடு
வாங்கம்மா, அதை எடுத்துட்டு வாங்கம்மா. அதை எடுத்துட்டு வாங்க.
வலது எடுத்து வச்சு வாங்க. தஸ்மை பூஜை கிழக்கு பார்த்த மாதிரி சாமி படம். இது வெத்தலை கிழக்கு பார்த்த மாதிரி சாமி படத்தை வச்சுட்டு வாங்க. சாமி படம், தண்ணி, அரிசி, உப்பு எல்லாம் நடுவில் வைங்க.
நடுவில் வைங்க.
இந்தா,
ஐயோ, அங்க பின்னாடி. பூ எடுத்து வை, பூ விழுந்துருச்சு.
தண்ணி வைக்கணும்டா.
தண்ணி வைக்கணும்.
ஐய்.
அந்த அம்மா கொண்டு போய் பூ சொல்லு. மா மா.
கொண்டு வந்து இந்த பக்கம் தண்ணி கூட அங்கே வச்சுட்டு இந்த பக்கம்
இங்க வை.
ஓகே.
அப்படியே கொஞ்சம் பின்னால வாங்க, பின்னால தள்ளி வாங்க எல்லாரும்.
அனுகிரகே ஆசீர்வாதரந்தோ நந்தோ. ஓகே, பொறுமையா இருந்துருங்க.
போய் போடுங்க. சரி நிஷா எடுத்து போ.
மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே துர்கே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே.
கொஞ்சம் பின்னாடி.
ஃபர்ஸ்ட் தட்டு.
அஜித்.
இருங்க, ஓகே.
பூஜனோயமானஸ்ய சுபமான சேவடி செவ்விதிருக்காப்பு.
சரியா?
சத்ரேந்திரியாயுஷ்யவேந்திரிய பிரததே ததேஹ தானியம் தனம் பகுபுத்திரலாபம் சமஸ்வரம் தீர்க்கமாயுகு. வீட்டுக்காரம்மா கை பிடிங்க. கல்யாணத்தில் பிடிச்ச மாதிரி பார்க்கலாம். எழுந்துருங்க. எழுந்துருங்க.
அந்த கை, அந்த கை, இடது கை விடுங்க. உங்க வலது கை, இடது கை, அப்படியே வாங்க, இப்படி வாங்க, அப்படியே சுத்திட்டு வாங்க, வாங்க, அப்படியே வாங்க. அது புது பிள்ளையார் இங்க எடுத்து வந்து கொடுக்குறீங்களா இல்லை அங்கேயே இருக்கட்டுமா?
இல்ல, அங்க வச்சு.
ஓகே. அப்படியே ரெண்டு பேரும் மனையை தாண்டணும். வலது காலில் மனையை தாண்டுங்க.
இல்ல சாமி,
வலது கால், வலது காலில் மனையை தாண்டுங்க. வலது காலில். அப்படியே கையெடுத்து கும்பிடுங்க, கேமரா பார்த்து. பையனுக்கு இடம் கொடுங்க நடுவில்.
ஏன்னா இது ஃபர்ஸ்ட் பிளான் எடுத்துட்டு
அங்க போய் பண்ணிக்கலாம்.
அங்க கை எடுத்து இப்படி பண்ணு.
சரி, உட்காருங்க. ஓம் கபிலாய நமகே கணபதி பிரம்மவாமகே. தீர்க்க தீர்க்க சுமங்க நல்லா ஆசுறீங்க.
அதான் வராது.
பாருங்க, சுமங்கலி பவா, தீர்காயுஷ்மான் பவா, கிரகாலோத்தர சித்தியர்த்தம்.
டீச்சர் இல்லையா?
ஓம் கணானாந்த்வா கணபதி பிரம்மவாமகே கபின் கபின் கபீனாபமஸ்தவஸ்தமம் ஜேஷ்டாஜன திரைமுகமஜாமகம் சுகந்திம் புட்டி வர்தனம். ஓம் சும் சக
அவ்வளோதான்.
ஸ்வாஹா. புரணாகினிமுத்தமம் ஜீ கோதி சர்வம் வை புரணாகினி சர்வம் ஏவாப்னோதி அதோயம் வை புரணாகினி. நெய்ய அப்படியே மூட்டை மேலே விடுங்க. ஓம் பூஸ்வாகே, ஓம் புவஸ்வாகே, அப்படி சுற்றி விடுங்க. மகஸ்வாக ஜனஸ்வாக பிரம்மணே ஸ்வாஹ ஆத்மநானாய பிரம்மண ஆத்மநானாய உம்பட் ஸ்வாஹா. வாங்கிங்க. தீர்காயுஷ்மான் பவ. அப்படியே சாமி ரூம் வாங்க, சாமி ரூமுக்கு வாங்க. வாமரூபி ஏகபுத்திர விநாயகா பாத நமஸ்தே. ஆனந்த கற்பூர நீராஞ்சனம் தீபாரணம் மட்டும் பண்ணுங்க. புது தேய்ச்சிருங்க. சித்தியர்த்தம் ஒரு சொம்பு வாங்கிங்க.
போங்க.
மாடி மேலே போகலாம். நீங்க பிடிச்சி பேர குட்டி சொம்பு கீழே விடாம பிடிச்சிக்கணும், சரியா? மாடி மேலே போகலாம்.
வருண் வா, இந்தா தொட்டுக்கோ. வா. திரும்பிட்டு இருக்கீங்க.
பொறுமையா மேலே ஏறுங்க, பொறுமையா போங்க.
மேல ஒரு கை வச்சுக்கோங்க.
துதிகராய் திமகே தன்னோ சூரிய நாராயண சுவாமி பிரஜோதயாத்து கே. அப்படி வேண்டி இந்த புஷ்பத்துங்க மேலே வச்சிருங்க. சூரிய பகவான் வைக்கிறதா நினச்சிங்க. அது பாருங்க, இப்போ தான் வரா பாருங்க, மெதுவாக தெரியுது பாருங்க, லேசாக சிகப்பு கோடு. அந்த தண்ணி வாங்கின்னு இது அந்த மூலையில் தான் விடணும். சாமி கால் மேலே போட போதுங்க மேலே, பரவாயில்லையா? இது அப்படி விடுங்க. விடுங்க, தண்ணி கீழே விடுங்க. தங்க தேவை பிடிச்சிங்க லேசாக. ஓம் சூரிய நாராயண சுவாமின்ன தேவதாயை நமோ நமகே. போதும், விட்டுருங்க. சூரிய நாராயணாயை நமகே. அதே மாதிரி எல்லாரும் கலச தண்ணியெல்லாம் கீழே விடுங்க பார்க்கலாம் அந்த மூலையில். பாஸ்கராஜ வித்மகே மகத்து திகராய திமகே தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத்துக்கே.